அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்பு ஸ்தலமான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலை பற்றி தெரிந்து கொள்ளும் வாருங்கள். இக்கோயிலானது பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயிலாகும். பௌர்ணமி கிரிவலம் இங்கு செல்வது சிறப்பானதாகும். மேலும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகும் திருவண்ணாமலை. கிரிவலம் வரும் பாதையில் பல சித்தர்கள் ஐக்கியமாய் உள்ளார்கள் என்பது சிறப்பாகும். இக்கோயிலானது இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவு கொண்ட கோயிலாகும். கடன் பிரச்சனை தீர செவ்வாய்க்கிழமை கிரிவலம் செல்வதால் கடன் பிரச்சனைகள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கிரிவல பாதை பதினாலு கிலோமீட்டர் தூரமானதாகும். இக்கோயில் ஒன்பது கோபுரங்கள் உள்ளது. இக்கோபுரங்களானது ஆயிரத்தி முன்னூத்தி எழுபதாம் ஆண்டு முதல் தொடங்கி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை எண்ணூத்தி இருபது ஆண்டுகள் ஆனதாம் ஒன்பது கோபுரங்கள் கட்டி முடிக்க. பல அரசர்களால் கட்டப்பட்ட கோயிலாகும். அதில் குறிப்பாக கிருஷ்ணதேவராயர் மற்றும் வல்லாள மகாராஜா திருப்பணிகள் பெரும் பங்கு வகிக்கின்றன என்பது வரலாற்று சான்றாகும். கிரிவல பாதையில் பன்னெண்டு ராசிக்குரிய அஷ்டலிங்கங்கள் உள்ளது சிறப்பாகும். பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்ற போட்டி வந்த போது சிவபெருமான் அடிமுடி காண முயன்று முடியவில்லை என்பது புராண கதையாகும். சிவபெருமான் நெருப்பு மலையாக தோன்றினாராம். மலையே சிவபெருமானாக உள்ளார் என்பது சிறப்பாகும். இந்த மலையில் காந்த சக்தி உள்ளதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். கிரிவல பாதையில் ரமண மகரிஷி ஆசிரமம் உள்ளது சிறப்பாகும். பதினெட்டாம் நூற்றாண்டில் நூத்தி எழுபத்தோரு அடி உயரமுள்ள கோபுரம் ஒரு பெண் தனியாக முயற்சி செய்து பொதுமக்கள், வணிகர்கள், அரசர்கள் உதவியுடன் கட்டி உள்ளார் என்பது வியப்புக்குரிய ஆச்சரியமான விஷயமாகும். அவர் பெயர் அருள்மொழி என்கிற அம்மணி அம்பாள் என்று கூறுகிறார்கள். இக்கோயில் அம்பாள் பெயர் உண்ணாமலை அம்பாள். ஸ்தல விருட்சம் மகள மரம். கார்த்திகை மாதம் தீப திருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஊரே அமக்கலமாக இருக்கும். எனவே நீங்கள் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை தாயாரையும் தரிசனம் செய்து வாழ்வில் வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.